நீங்கள் என்ன சாப்பாடுமா? தண்ணி கஞ்சா? கன்னி கஞ்சி வேற சாம்பாரா? காட்டுங்க. அம்மா நீங்கள் என்ன சாப்பாடு?
மீன் கூட்டு.
மீன் கூட்டா?
ஆமாம்.
ம்.
சாப்பாடு.
மீன் கூட்டு சாப்பாடு.
சாப்பாடு.
நேற்று வச்ச குழம்பா அது? நேற்று வச்ச மீன் குழம்பு. ஆ. நீங்கம்மா?
கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு.
கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு.
ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய்.
கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு, நார்த்தங்காய் ஊறுகாவா?
கருவாடு வதக்கு.
கருவாடு வதக்குனதா? கருணைக்கிழம்பு குழம்புக்கும் கருவாடு வதக்குனதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும்ல. சாப்பிடுங்கம்மா.
கருவாடு நல்லா பார்த்துக்கோங்க.
ஆ, இது கருணைக்குழம்பு.
கருணைக்கிழங்கு.
கருணைக்குழம்பு.
இது தண்ணி.
எத்தனை ஆச்சு இந்த குழம்பு?
எப்படி உட்காந்துங்கம்மா, என்ன உட்காந்துக்குமா. அம்மா நீங்கள் என்ன சாப்பாடுமா?
கஞ்சி.
கஞ்சா?
கருவாட்டு குழம்பு கஞ்சி.
கருவாட்டு குழம்பு கஞ்சா? சரி, கஞ்சி கருவாட்டு குழம்பு.
எங்க வாங்க.
ரசமா? ரசம் பீட்ரூட் பொரியலா?
உங்க சாப்பாடுல போட்டு
ஆளு ஊரா அங்கிட்ட அங்கிட்டு உட்காந்துருக்கு.
நம்ம கிராமத்து மக்கள் என்னென்ன சாப்பாடுலாம் சாப்பிட்றாங்க, என்னென்ன பழைய குழம்புகள்லாம் இன்னமும் செஞ்சு சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு படம் எடுக்கிறோமா. நீங்கள் என்ன குழம்பு நல்லா வைப்பீங்க வீட்டில்?
நாங்கள் என்ன குழம்பு? சாம்பார் வைப்போம், மீன் குழம்பு, கருவாட்டு கறி, புளிக்குழம்பு எல்லாமே நல்லா தான் வைப்போம்.
ஆ. ஆ. சரி சரி.
சொறி வைங்க.
அம்மா உங்கள் பேருமா?
என் பேர் செவினி.
செவினி. என்ன வயசுமா இருக்கும்?
வயசு 60, 65 வயசு.
அம்மா உங்கள் பேர்?
என் பேர் பெத்தனாச்சி.
பெத்தனாச்சி. உங்கள் ஊர் அம்மனோட பேர். ஆ.
எத்தனாச்சு.